ரிஷபராசியினுடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்குறோம். பொதுவாக ரிஷபத்தினுடைய கேரக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய குணாதிசயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே ஆடம்பர வாழ்க்கையை விரும்புவாங்க. ஆடம்பரமான வாழ்க்கைக்கான தகுதிகள் இவங்கள்ட்ட இருக்கும். அதாவது பொருளாதாரமும் இருக்கும். அந்த பொருளாதாரத்துக்கு ஏற்ற மாதிரி இவங்களும் வாழுவாங்க. பொருளாதாரத்தை சேர்க்கக்கூடிய ஒரு திறமையும் இவங்கள்ட்ட இருக்கும். பணத்தை எப்படி கையாளணும், எப்படி செலவு பண்ணணும், எப்படி சம்பாதிக்கணும் அப்படிங்கிற யுக்தி ரிஷபத்திட்ட நல்லாவே இருக்கும். ஆடம்பரமாக இருப்பாங்க, ஸ்வீட்டாக இருப்பாங்க. யார்கிட்டையும் ஒரு எளிதில் பழகக்கூடிய ஒரு தன்மை அப்படின்றது ரிஷபத்திட்ட இருக்கும். புத்திசாலி, முக்கியமாக புத்திசாலி, நிதானம், பொறுமை, உழைப்பு, இது எல்லாமே ரிஷபத்திட்ட அதிகமாக இருக்கும். இது எல்லாமே எங்கே இருக்குதோ அங்கெல்லாம் பொருளாதாரமும் நல்லபடியாக இருக்கும். ஆடம்பரமான வாழ்க்கை இருக்கும். சுகமாக இருக்கணும், சுகமாக வாழணும் அப்படிங்கிறத விரும்புவாங்க rishabam. இப்படிப்பட்ட ரிஷபத்துக்கு எப் என்ன மாதிரியான திருமண வாழ்க்கை அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல சொல்ல வேண்டியது உங்களுக்கு அதிகபட்சம் காதல் திருமணங்கள் தான் நடக்க வாய்ப்பு உண்டு. ஏன்னா இவங்க சுகமாகவே வாழ்ந்து பழகிட்டாங்க. ஸோ அதனால் காதல் திருமணத்துக்கான வாய்ப்பு இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இது வந்து பொதுவாக நம்ம சொல்லக்கூடிய விஷயம். அப்படி தான் நடக்குமான்னா அதுக்கு பிறப்பு ஜாதகத்தினுடைய அமைப்பையும் நம்ம தெளிவாக பார்க்கணும். இவங்க முதன் முதலாக வாழ்க்கை துணையை பார்க்கும்போது அவங்க சிவப்பு நிறங்களை பயன்படுத்துவாங்க. ஸோ அதை வச்சு இவங்களுடைய வாழ்க்கை துணை அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணிடலாம். அவங்களுடைய குணாதிசயங்கள், கேரக்டர் இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப புத்திசாலியாக இருப்பாங்க. புத்தி கூர்மைக்கு ஏற்ற அளவுக்கு அறிவாற்றலும் இருக்கும். அந்த அறிவாற்றலுக்கு இணையான அளவுக்கு நிர்வாக திறமை அப்படிங்கிறது அவங்கள்ட்ட இருக்கும். திருமணம் ஆன உடனே ஒரு இடமாற்றம் இருக்கும். திருமணத்தின் போது ஒரு இடமாற்றம் இருக்கும். பயணம் சார்ந்த திருமணம் நடக்கும். அதாவது ரொம்ப தூரம் லாங் ட்ராவல் பண்ணி போய் திருமணம் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். வாழ்க்கை துணை ரொம்ப தூரத்துலேருந்து வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். திருமண வாழ்க்கை இவங்களுக்கு ரொம்பவுமே ஒரு நல்ல ஒரு அமைப்பில் இருக்கும். என்னென்னா, திருமணத்துக்கு பின்னாடி மாமனாருடைய சப்போர்ட்டு, மாமனாருடைய பொருளாதார அமைப்பு, மாமனாருடைய உதவிகள், இதெல்லாம் நிறைய கிடைக்கும் ரிஷபத்துக்கு. அதாவது கஷ்டப்படாமல் வாழக்கூடியவங்க, அதுக்கேற்ற மாதிரி வாழ்க்கை துணையின்ட்டையும் பொருளாதாரம் இருக்கும். மாமனார் சைடில் இவங்கள்ட்டெல்லாம் உங்களுக்கு பொருளாதார உதவிகள் அப்படின்றது நிறையவே கிடைக்கும். அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, வாழ்க்கை துணை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. வாழ்க்கை துணை இவங்களை எப்போவுமே ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளேயே வச்சுருப்பாங்க. அதாவது rishabam வரக்கூடிய வாழ்க்கை துணையை கட்டுப்படுத்தும். அதே மாதிரி வரக்கூடியவங்களும் இவங்களை கட்டுப்படுத்துவாங்க. பரஸ்பரமான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்குள்ளே இருக்கும். ஒரு ஒற்றுமை அப்படிங்கிறது நிறையவே இருக்கும். ஏன்னா நம்ம லவ் மேரேஜ் அப்படின்னு சொல்லிட்டோம். அப்படி லவ் மேரேஜ் இல்லை அரேஞ்ச் மேரேஜாக இருந்தாலும் அந்த ஒரு விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மைகள், அந்த பாசம், அன்பு இதெல்லாம் அதிகமாக இவங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டு இருக்கும். ஸோ ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தை அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, முதல் குழந்தை பெண் குழந்தையை பிறக்கும். அடுத்த ஆண் வாரிசுக்கும் அமைப்பு யோகம்லாம் உண்டு.
இந்த திருமண வாழ்க்கையில் இவங்களுக்குள்ள கசப்புகள் அப்படிங்கிறது அதிகபட்சம் இருக்காது. ஆனால் பிறப்பு ஜாதகத்தையும் நம்ம பார்த்துக்கணும். பிறப்பு ஜாதகத்தைப்படி தான் நம்ம திருமண வாழ்க்கையை பற்றி முழுமையாக பேச முடியும். ஆனால் இப்போ பொதுவாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஜென்ரலாக ரிஷப லக்னம் அல்லது ரிஷப லக்ன ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா திருமண வாழ்க்கை ரொம்பவுமே நல்லபடியாக தான் இருக்கும். திருமண வாழ்க்கையினால பொருளாதாரம் நல்லாயிருக்கும். பொருளாதாரம் இருக்கிறதுனால திருமண வாழ்க்கை நல்லாயிருக்கும். அதாவது திருமண வாழ்க்கைக்கு பொருளாதாரம் ரொம்ப அவசியம். வரக்கூடிய வாழ்க்கை துணை இவங்களுக்கு பொருளாதாரத்தில் ரொம்பவுமே சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ அதனால் திருமண வாழ்க்கை ரொம்பவுமே சுபிட்சமாக இருக்கும். குழந்தை அமைப்பு அப்படிங்கிறது பெண் குழந்தை தான். பெண் குழந்தை பிறந்தால் இவங்களுக்கு அதிர்ஷ்டம். முதல் குழந்தை ஆண் குழந்தை பிறந்தால் கொஞ்சம் தொந்தரவுகளை கொடுக்கும். ஆனால் இவங்களுக்கு முதல் குழந்தை கட்டாயம் பெண் குழந்தை தான் பிறக்கும், அதில் மாற்றமே இல்லை. rishabam அப்படின்ட்டாலே முதல் குழந்தை பெண் குழந்தை தான். ஆனால் அந்த பெண் குழந்தைக்கு பிறகு ஆண் குழந்தையும் கிடைக்கும். ஏன்னா ஏழாம் இடமா வருது இவங்களுக்கு செவ்வாயோட கனெக்ஷன் தொடர்பு இதெல்லாம் இருக்கும். ரிஷபத்துக்கு ஏழாம் வீடு செவ்வாயோட வீடு தான். ஸோ அப்படின்றப்ப ரெண்டாவது குழந்தை ஆண் குழந்தை தான் பிறக்கும். பெண் ஆண் குழந்தை காட்டிலும் பெண் குழந்தை ரொம்ப அதிர்ஷ்டமான ஒரு சுபிட்சமான ஒரு வாழ்க்கை வாழ்வாங்க. ஸோ அதிர்ஷ்டமான ஒரு வாழ்க்கை அமைப்பு ரிஷபத்துக்கு உண்டு.